வணக்கம். ராகு கேது பயிற்சி பலன்கள் மே 18லிருந்து 1.5 வருஷ காலத்திற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகரம் ராசி. மகரம் ராசியில் ராகு 2லையும் கேது 8லையும் இருக்கிறாங்க. கேது 8ல் இருக்கிறது வந்து அஷ்டம கேது. அஷ்டம கேது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் இல்லை. இந்த மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. குறிப்பாக வந்து back pain, low back pain, கால் இந்த மாதிரி இடங்களில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. வண்டி வாகனங்களை ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இரவு நேர பயணத்தை வந்து தவிர்த்துருங்க. குடும்பத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதிலும் குறிப்பாக வந்து பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் மகரம் ராசிக்காரர்களுக்கு பணம் வந்து எக்கச்சக்கமாக வந்து பணம் வரும். அதே நேரங்களில் உங்களுக்கு கேது 8ல் இருக்கிறதுனால வந்த பணம் வந்து எக்கச்சக்கமாக விரயமாகிறதுக்கும் சூழ்நிலைகள் தென்படுகிறது. ஸோ அந்த விரயங்களை வந்து சுப விரயமாக மாற்றுறது அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் அது வரக்கூடிய சூழ்நிலைகள் தென்படுகிறதுனால நீங்கள் வந்து குறிப்பாக வந்துட்டு வாழைத்தண்டு உணவில் வந்து சேர்த்துக்கிறது வந்து உங்களுக்கு ஆக சிறந்த ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. பேச்சு விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பாக வந்து பெண்கள் வந்து கோவப்படுறதை வந்து குறைக்கணுங்க. மகர ராசியில் பெண்கள் இருந்தாங்கன்னா கோவப்படுறதை வந்து எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ கூட குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள். அஜீரண கோளாறுகள் ஏற்படுங்க. சாப்பாடு விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வெளி ஃபுட்டை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இரவு நேரத்தில் வந்து தூக்கங்கள் வந்து வராதுங்க. சதா சர்வகாலமும் வந்து யோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வந்து படிப்பு விஷயங்களை வந்துட்டு அவ்வளவா வந்து முன்னேற்றம் ஏற்படாதுங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை இல்லைங்க, 4 தடவை படித்தாதான் மகரம் ராசி குழந்தைகள் வந்து படிப்பில் வந்து தேர்ச்சி அடைய நேர்ந்தது வந்து எச்சரிக்கையாக இருங்க. அதே நேரத்தில் எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகிறது அவர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் சுய புத்தி சொல் புத்தின்னு சொல்லுவாங்க. மகரம் ராசிக்காரர்கள் வந்து சுய புத்தியோடு செயல்பட்டார்களா அவர்களுக்கு வந்து அந்த அவர்கள் நினைக்கிறது வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே சொல் புத்தி மற்றவர்கள் சொல் பேச்சு வந்து கேட்டாங்கன்னா உருப்படாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. சரி, இவர்களுக்கு உண்டான பரிகாரம் துலாபாரம் கொடுக்கணுங்க. குறிப்பாக குருவாயூருக்கு போயிட்டு வெள்ளை சர்க்கரை உங்கள் எடைக்கு எடை வந்து கொடுத்துட்டு வர்றது வந்து ஆக சிறந்த பரிகாரங்க. அதே மாதிரி உச்சிஷ்ட கணபதி, இங்கே கேது 8ல் இருக்கிறதுனால உச்சிஷ்ட கணபதிக்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்று வழிபட்டு வர்றது வந்து சிறந்த பரிகாரமாக தென்படுகிறது. மற்ற ராசிக்காரர்களுக்கு நம்ம சேனலுடைய பிளேலிஸ்டில் ராகு கேது பயிற்சி பலன்கள் 2025 அதில் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை பார்த்து பலன்படும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரொம்ப நன்றிங்க.